ராமனும் சீதையும் பேசிய உரையாடல் வனவாசம். பின்னணியில் சூரியன் மறையும் நேரம். வயல்வெளி தங்க நிறத்தில் மின்னுகிறது. ராமரும் சீதையும் அமைதியாக அமர்ந்திருக்கின்றனர். ராமர், சீதா, இந்த அயோத்தியின் அரியணையை விட இந்த வயல்வெளியின் அமைதி எனக்கு அதிக மகிழ்ச்சியை தருகிறது. அரண்மனையின் சுவரிட்ட நிழலை விட இந்த பனைமரத்தின் நிழலே பெரிய ஆறுதல். சீதை, ராமபிரானே, உங்கள் அருகில் இருக்கும்போது எந்த இடமும் அரண்மனைதான். இந்த மண்பானையில் வைத்திருக்கும் பழங்களும் அருகிலிருக்கும் புல்லும் கூட எனக்கு ராஜபோகம்தான். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம். ராமர், என்ன சந்தேகம் என் அருமை சீதையே? கேள். சீதை, உங்கள் கையிலிருக்கும் இந்த வில் நம்மை கஷ்டங்களிலிருந்து காக்கிறது. ஆனால் உங்கள் முகம் எப்போதும் புன்னகையுடன் இருக்கிறதே. இந்த வனவாசத்தின் கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியவில்லையா? ராமர், லக்ஷ்மி, கஷ்டங்கள் என் உடலைத்தான் அண்டும், என் ஆன்மாவை அல்ல. உன்னுடைய இந்த சகிப்புத்தன்மையும் உன் முகத்தில் இருக்கும் இந்த திருப்தியும் தான் எனக்கு பெரிய பலம். தர்மத்தை காக்க ஒருவன் புறப்பட்டுவிட்டால் அவன் சந்தோஷத்தை எங்கிருந்தும் உருவாக்கிக் கொள்வான். இந்த அமைதியான இயற்கையும் நீயும் எனக்கு இருக்கும்போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? சீதை, உங்கள் வார்த்தைகள் எனக்கு புதிய தைரியத்தை கொடுக்கின்றன. எளியவர்களின் வாழ்வில் உழைப்பால் விளைந்த இந்த பசுமையை காணும்போது நமக்கு சொந்தமாக இருந்த அத்தனை செல்வமும் வெறும் மாயைதான் என்று தோன்றுகிறது. ராமர், சத்தியம் சீதா. செல்வம் என்பது பொருள் அல்ல. அது நம் மனமடையும் நிறைவு. வா, நாம் இந்த அஸ்தமனத்தின் அழகை ரசிப்போம். நாளை காலை மீண்டும் புதிய பயணத்தை தொடர வேண்டும். இருவரும் அமைதியாய் புன்னகைத்து மறைந்து போகும் சூரியனை பார்த்தனர்.